எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பிரதோஷமான இன்று இரவுக்குள் அதிசக்தி வாய்ந்த இந்த எண்களை கைகளில் எழுதுங்கள். உங்கள் பணம் உங்கள் கைக்கு வந்துவிடும், கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை பிரதோஷம். புதன்கிழமை பிரதோஷம்னாலே நம்ம பிரதோஷத்துக்கு நம்ம எதுவுமே செய்யலைன்னா கூட சும்மாவாவது நம்ம அந்த கோவிலில் அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு வந்தாலே போதும், எம்பெருமான் சிவனுக்கு நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய பிரச்சனைகள் என்னன்னு அவருக்கு தெரியும். அந்த பிரதோஷத்துக்கு ஒரு ஒரு தடவையும் அட்டன் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போடு நல்லா முன்னுக்கு வர்றதை கவனித்து பாருங்களேன். நீங்களே கூட அதை பின்பற்றி பாருங்களேன். ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நான் போயே தீருவேன், இன்றைக்கி சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். சின்ன கோவிலாக இருந்தால் கூட சில சில கோவில்கள் வந்து விளக்கேத்தாமையும் அது அப்படியே பாழடைஞ்சு போயும் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் அது ஒரு பெரும் சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும். அந்த கோவிலில் போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சு பாருங்களேன், 100% நடக்கும். இப்போ நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறது, இந்த கொஷின்ஸில் என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா எனக்கு நான் ஒருத்தர்கிட்ட நகையை கொடுத்து ஏமாந்துட்டேன், பணத்தை கொடுத்து நான் ஏமாந்துட்டேன், அந்த பணம் எனக்கு திரும்ப கிடைக்கணும், நான் மனசார நம்புகிறேன், அந்த பணம் எனக்கு வரணும்னு நம்புகிறேன் அப்படி நீங்கள் நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த நம்பரை வந்து எந்த மாதிரி எழுதணும் அதையும் சொல்கிறேன். ஒரு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே எழுதணும், அதில் தான் சூட்சமம் இருக்குது. அதுவும் பிரதோஷம் அப்படின்னாலே எம்பெருமான் ஈஸ்வரன் நந்திகேஸ்வரருடைய அந்த கொம்புக்கு ரெண்டு இடையிலே நர்த்தனம் ஆடுவார். அந்த கொம்புக்கு ரெண்டு இடையில நீங்கள் நடுப்பட்ட இடத்துல நீங்கள் சிவனை தரிசிச்சிங்கன்னா அவ்வளோ இன்னைக்கு மகிமை. எப்பேற்பட்ட கடனும் நம்மளுக்கு தீர்ந்து போயிடும், எப்பேற்பட்ட பணப்பிரச்சனை நம்மளுக்கு தீர்ந்து போயிடும், நம்ம நல்லாவே இருப்போம். அப்போ நம்ம பிரதோஷத்துக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இந்த மாவு அரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி, அந்த பச்சரிசியை ஊற வச்சு அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மாவாக அரைச்சிக்கணும். மாவாக அரைச்சி அதை துள்ளு மாவாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கடையில் கொடுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கைகளை காட்டிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. விரலை வந்து எந்த விரலில் எழுதுனா நல்லது, எந்த மாதிரி ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டு எழுதணும். இதை நீங்கள் எழுதிட்டு நீங்கள் நினைக்கலாம் பணமாக நம்மளுக்கு ஒருத்தவங்க கொடுக்க வேண்டிய பணம் நீங்கள் நினச்சே இருக்க மாட்டீங்க, அந்த பணம் திரும்ப வந்துடும். இப்போ சிவன் எப்படி குபேர ரூபையா அப்படின்ற மாதிரி குபேரரோட ரூபந்தான் சிவன் ஈஸ்வரனே சாட்சாத்து. அதனால தான் இந்த சிவன் மகா பிரதோஷமாக இருந்தாட்டும் சரி, சிவன் இந்த பிரதோஷத்துக்காக இருந்தாலும் சரி, நம்ம போகும்போது இந்த விஷயத்தை நம்ம கைகளில் எழுதிக்கிட்டே போகிறது ரொம்ப நல்லது. விரலில் எழுதிக்கிட்டு போகிறது நல்லது. அதுக்கு வந்து சிகப்பு கலர் பென் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை பச்சை கலர் பென் இருந்தாலும் நல்லது தான். எந்த பென், இந்த ரெண்டு கலரில் எது வேணாலும் எழுதிக்கலாம். ப்ளூ கலர் பென்னு கூட ஓகே தான். ஏன்னா என்கிட்ட இப்போ ப்ளூ கலர் பென்னு தாம்மா இருக்குது, அதை வச்சு நான் எழுதலாமா? எழுதுங்க.
இப்போ சாதாரணமாக ஒரு 5000 என்பதே ஒருத்தங்கிட்ட நம்ம கொடுத்துருப்போம், அவங்க திரும்ப கொடுக்கவே மாட்டாங்க, நம்மளை பார்த்து பார்க்காத மாதிரி போவாங்க. ஆனால் அவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, நம்ம காசை வந்து கொடுக்க மாட்டுறாங்களே, இவங்க எங்கே பார்த்தாலும் போகிறாங்க, கடைக்கு போகிறாங்க, கோவிலுக்கு போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, டூர் சுற்றுறாங்க, ஆனால் நம்ம காசை இவங்க கொடுக்க மாட்டுறாங்களே, நம்ம வயிறு எரிஞ்சோம்னா ஒரு நிமிஷம் அந்த பாவம் அவங்கள வந்து நிஜமாக சொல்கிறேங்க, யாரெல்லாம் ஒருத்தவங்களுடைய பணத்தை நம்ம ஏமாற்றணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ அவங்களுடைய கர்மாக்களை நம்ம எடுத்துக்கிறோம்னு அர்த்தம். இவங்க பணத்தை நம்ம கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு நம்ம எங்கே வேணாலும் ஊர் சுற்றலாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம அவங்க பணத்தில் நம்ம என்ன வேணாலும் ஜாலியாக இருந்துக்கலாம்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு அவங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நமக்கு வருது. அதனால தான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் கடை இருந்தால் கூட அதை மறக்காமல் கொண்டு வந்து இந்தாம்மா உனக்கு நான் 10 ரூபாய் தரணும், இதை வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வெள்ளை பேப்பரில் சப்போஸ் உங்களுக்கு கையில் எழுத தெரியல, எனக்கு கையில் வந்து எழுத வரலமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளை பேப்பர் எடுத்து கூட அதில் நீங்கள் இந்த நான் சொல்கிற அந்த எண்ணெய், நான் சொல்கிற அந்த மந்திரத்தோடு சேர்த்து உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் எழுதுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். நம்மளுக்கு காசு நம்மளுக்கு நாம் கடனாக இருந்தால் கூட அந்த கடன் வந்து தீரும், நம்மளுக்கு கடனே வராது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இந்த ஏஞ்சல் எண்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பிரபஞ்ச எண்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை மாதிரி இந்த சக்தி வாய்ந்த எண்கள். இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இன்னொரு விஷயமும் இதை செய்யலாம். எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கூட ப்ளூ கலர் பெண்ணால் நான் சொல்கிற இந்த எண்ணை நீங்கள் எழுதுங்க. அந்த எண்ணெய் எழுதும் போதே இப்போ இதில் நான் வீடியோவில் காட்டுற எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா 858. இது வந்து என்னென்னா அதிசக்தி வாய்ந்த எண்கள், பிரபஞ்ச எண்கள். இது நம்ம திரும்ப திரும்ப அந்த நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு விரல் வந்து நம்ம ஆள்காட்டி விரல்லையும் எழுதலாம், அந்த மோதிர விரல்லையும் எழுதலாம், இந்த இடத்துலையும் நான் உள்ளங்கையிலையும் இந்த ஓரமாக எழுதி வச்சுட்டு 3 இடத்துல எழுதிருங்க. எழுதும்போது என்ன சொல்லிக்கிட்டே எழுதணுன்றது தான் அதில் ஐதீகமே இருக்குது. ஏன்னா ஈஸ்வரனை நினச்சி நம்ம பிரதோஷ காலம் இன்னைக்கு பிரதோஷத்தில் எந்த நீங்கள் வேண்டுதல், எப்பேற்பட்ட வேண்டுதல் கூட வைங்க. இந்த பச்சை கலர் பென்னு வந்து பளிச்சுன்னு தெரியல, அதனால் உங்களுக்கு சிகப்பு கலர் பெண்ணில் நான் எழுதி காட்டுறேன். நீங்கள் உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டோ பிரதோஷ நேரத்தில் கூட இதை கையில் நீங்கள் எழுதுங்க. இரவு படுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நம்பரை எழுதுங்க. இந்த நம்பரை எழுதும் போது என்ன ஒரு உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசி வசி என்னிடமே என் பணம் வந்து விட வேண்டும், வசி வசி என்னிடமே என் பணம் வந்து விட, அந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இல்லைனா ஓம் நம சிவாயான்ற ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இல்லைனா ஓம் குபேராய நமக, எனக்கு இந்த நம்பரை நான் எழுதும் பொழுதே இந்த 858 858 இது எழுதும் போதே ஓம் குபேராய நமக, ஓம் ஈஸ்வராய நமகன்னு சொல்லிக்கிட்டே நீ ஓம் நம சிவாயா அப்படின்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு பணப்பிரச்சனை உங்களுக்கு தீரும். உங்கள்கிட்ட யார் வாங்கியிருந்தாங்களோ அவங்கள வந்து நான் கொடுத்துட்றேம்மா, நான் அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது நான் கொடுத்து உங்களுடைய பிரச்சனையை நான் முடிச்சிடுறேம்மான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பிரதோஷமான இன்றைய தினமே இதை நீங்கள் ஆரம்பிங்க. இன்றைக்கி ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமாம்மான்னு நினைக்க வேண்டாம். தினம் கூட இந்த எண்களை, ஏஞ்சல் எண்கள், இது வந்து எலுமிச்சை மழத்தில் எழுத சொன்னேன் இல்லைங்களா, எலுமிச்சை மழத்தில் எழுதி நம்மளுடைய தலைக்காணி கடியில் வச்சிங்கன்னா கூட உண்மையாக சொல்கிறேங்க, அடுத்த நிமிஷம் பலன் தெரியும். இல்லை தலைக்காணி கடியில் வைக்கலைன்னா கூட பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த எண்ணெய் எழுதி 858 யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்க பேரை உச்சரியுங்க. அதோடைய நான் சொன்ன நமசிவாயான்னு சொல்லுங்கள், ஓம் நமசிவாயான்னு சொல்லுங்கள். வசி வசி என் பணம் என்னிடமே வந்து விட வேண்டும்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேராய நமகன்னு சொல்லுங்கள். எலுமிச்சம்பழத்தில் எழுதியும் பூஜை அறையில் வைக்கலாம், பேப்பரில் எழுதியும் மடித்து தலைக்காணி கடியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, உள்ளங்கையில் நான் சொன்ன இடத்துல மூணு இடம். ஒன்று வந்து ஆள்காட்டி விரல், அடுத்தது பார்த்திங்கன்னா மோதிர விரல், அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கையில் அந்த ஓரத்தில் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி 858 அந்த நம்பரை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்களேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இன்னைக்கு உங்கள் பணம் திரும்ப கண்டிப்பாக வந்துடும். நான் அடித்து சொல்கிறேன், எழுதி கூட வச்சுக்கோங்க. ஆனால் முழு நம்பிக்கை வைங்க, என் பணம் என்னிடம் திரும்ப வந்துடும். நான் கொடுத்துட்டேன், தெரியாமல் கொடுத்துட்டேன், அந்த காசை எனக்கு எப்படியாவது ரெக்கவரி பண்ணி கொடுத்துரு ஈசான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பிரதோஷ காலத்தில் இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் இதை செஞ்சாலே போதும், எழுதினாலே போதும், மனசார ஆனால் உருகணும். உருகி உருகி நம்ம எழுதும் பொழுது நிச்சயமாக நல்லது நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.